ஸோ எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம KM textile Madurai யில் உள்ள நம்ம KM டெக்ஸ்டைலில் தாங்க இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளி முடிஞ்சிருச்சு. ஸோ நிறையா பேர் வந்து ஃபேன்சி சாரீ, பூனம் சாரீ இதெல்லாம் சாரீ எடுத்துகிட்டு கட்டி வேறு லெவலாக தீபாவளி கொண்டாடி இருப்பீங்க. ஸோ ஸ்பெஷலான சாரின்னு சொன்னோம்னா நம்ம பாரம்பரியமான சாரின்னே சொல்லலாம். நம்மளோட தமிழ் கல்ச்சர் சாரீ வந்து பார்த்தீங்கன்னா நூல் புடவை தாங்க. ஸோ பியூர் 100% நூல் காட்டன் தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அப்படியே வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த பொங்கல் வேறு வரப்போகுது. ஸோ நிறைய கஸ்டமர் வந்து ஆல்ரெடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாமே கலைஞ்சு தான் கிடக்கு. ஸோ எல்லாமே இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஃப்டர் பொங்கலுக்கு முன்னாடியே இப்போயே வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம KM டெக்ஸ்டைலே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புது புதுவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டன் சாரியில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை வீடியோ வந்து அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம KM டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா நம்மளை வாடிக்கையாளர் கஸ்டமரும் சரி, புதுசாக வரவங்க சரி, நிறையா பேர் வந்து அதிகமாக லைக் பண்ணுற ஒரு இது பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறதுனே வச்சுக்கலாமே அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மள்ட்ட KM டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் தாங்க. ஸோ சாரீஸ் பொறுத்த வரைக்கும் காட்டன் எங்களுக்கு எப்பயுமே நல்லா போய்க்கிருக்க ஒன்று. ஸோ ரெகுலராக எப்பயுமே போகும். ஸோ இப்போ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க எனக்கு காட்டன் சேலை உடுத்தணும், எனக்கு காட்டன் சேலை போடணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம KM டெக்ஸ்டைலுக்கு வாங்க. ஸோ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்லேருந்து 600 ரூபா 800 ரூபா வரைக்கும் நம்ம காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொன்றுமான ஒவ்வொரு வெரைட்டி, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ், ஸோ எல்லாமே நம்ம KM டெக்ஸ்டைலில் ஒரே இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிருப்பீங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு இருக்குது. ஸோ வாங்க அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கலாம். ஏன்னா நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறதோட மக்களுக்கு காமிச்சாதான் பிடிக்கும். ஸோ அப்படியே வாங்க உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், செட்டிநாடு பிளைன். ஸோ நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியும், த்ரெட் ஒர்க்கோட வரும் கீழே பார்டர் வந்து. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ ஒரு க்ரீன் கலரில் ஒரு பேரட், நம்ம இது கிளி பச்சை கலர்னு சொல்லுவோம். ஸோ அந்த கலரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ ஒயிட்டாக இருக்கும், கருப்பாக இருக்கும், எல்லாமே கட்டிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது சாரீஸு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், இதில் கலெக்ஷன்ஸ் ஒரு ப்ளூ கலரில், ஸோ இங்கு ப்ளூ கலரில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. பிராண்டு எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கோட வரும். ஸோ சில இது பார்த்தீங்கன்னா ஜருகு ஒர்க்கும் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது முந்தி எல்லாமே உங்களுக்கு சீர் முந்தி தான் வரும். ஸோ அப்படியே உங்களுக்கு காமிச்சதே உள்ளே பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா முந்தி ஒரு சீர் முந்தியாக வரும். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மீட்ரு வரைக்கும் வரும். ஸோ 6 மீட்ரு வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரீ மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாரீஸில் அப்படியே ஒவ்வொன்றா காமிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது எல்லாமே செட்டிநாடு சாரீ.
இது சூப்பராக இருக்கே அலமத்தி.
இது சூப்பராக இருக்குது. இது வந்து மெஹந்தி சாரீ. ஸோ மெஹந்தி வந்து நம்ம கையில் தான் போடுவோம். அப்படி மெஹந்தி அப்படி கையில் போட்டு இந்த சாரியை போட்டால் அப்படி இருக்கும். அதுக்கு பேர் தான் அந்த மெஹந்தி சாரீ. ஸோ வித்தியாசமாக இருக்குல்ல பேர். ஸோ அதே மாதிரி பேருக்கு வித்தியாசமானதாங்க சாரியும் அதே மாதிரி வித்தியாசமாக இருக்கு பாருங்க சாரியும். ஸோ இங்கே பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மைனூட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இது உங்களுக்கு தெரியாது வீடியோவில் பார்க்கும்போது. ஸோ நேரில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. லைன் ஒர்க்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே நூல் ஒர்க்கு தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியே வித்தியாசமாக இருக்குங்க.
ஸோ இதுவும் அதே மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா இருக்குது, அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இது ஃபுல்லாமே அந்த மாதிரி சாரி. என்ன இது வந்து நீங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எனக்கு வந்து இதில் எனக்கு ஒரு 10 கலர் கொடுங்க அப்படின்னா நம்ம 10 கலர் கொடுத்துருவோம். ஏன்னா 10 கலர் இருக்குது. ஸோ சாம்பிளுக்கு இது காமிக்கிறேன்.
அது என்ன ரேட் வருது? என்ன ரேட்
இது ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா 725 ரூபா தான் பாஸ். இது 725 ரூபா. ஸோ மக்களுக்கு வந்து அவ்வளோதான் நம்ம கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட்ல நம்ம கொடுக்குறோம் இந்த சாரீஸ் எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் பாருங்கள், இது உங்களுக்கு தெரியும். இது பாருங்கள், இது ஒரு ரேட்டு. ஸோ இது பாருங்கள், இது ஒரு ரேட்டு. இது 700 ரூபா. இது வந்து விஸ்வாசம் கட்டம்னு சொல்லுவோம்.
வித்தியாசம்லேயே அந்த கலர் வந்து கிரே.
விஸ்வாசம்லேயே உங்களுக்கு பிளெயின் வரும், விஸ்வாசம் பிளெயின் இருக்கும். இது வந்து உங்களுக்கு கட்டம். இதுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய கட்டம், பொடி கட்டம் எல்லாமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் கம்பி கட்டமும் வரும் இந்த மாதிரி. ஸோ இது பாருங்க, இது வந்து கம்பி கட்டத்தில் வரும். இது ஒரு மாதிரி, இது ஒரு கட்டம். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு புட்டா கட்டம்னு சொல்லுவோம். நடுவில் வந்து புட்டா வச்சு வருது பாருங்க, த்ரெட் ஒர்க்கில். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கோல்டு ஜரிகை வந்துடும் கீழே.
அதில் இன்னொன்று சரி
இது பாருங்க, இது உங்களுக்கு கோல்டு காப்பர் இது வந்துடும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் வந்துடும் உங்களுக்கு. இது வர்ஷினி கட்டம்னு சொல்லுவோம். வர்ஷினி கட்டம்னா இந்த கட்டத்திலே உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கோட இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். கோபுரம் வரும், அன்னம் வரும், மணி வரும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வரும். துட்டு எவ்வளோ வரும்னா 687 ரூபா வரும்.
680.
ஆமாம். ஸோ சாரீ சூப்பராக இருக்குங்க. இது மட்டும் இல்லை, கலெக்ஷன்ஸ் இன்னும் நிறையா இருக்குது. அப்படியே வாங்க, அப்படியே ஒவ்வொன்றா நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது.
இது காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குது.
கட்டம் ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங் இருக்குது கட்டம்.
நான் ஃபினிஷிங் பாருங்க, அதான் சொன்னேன் பாருங்க உங்களுக்கு. இது வரைக்கும் மாங்காய் டிசைன் இருக்கா? ரெண்டு இது மாங்காய் டிசைனு, ரெண்டு மயில் டிசைனு. ஸோ உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு த்ரெட் ஒரு கூடயே வந்துருக்கு.
உள்ள எப்படி முந்தி எப்படி இருக்குது?
முந்தி எல்லாமே சீர் முந்தியாக தான் வரும் உங்களுக்கு.
இல்லை, அதுக்கு வித்தியாசமாக இருக்கு.
நான் முந்தி வித்தியாசமாக கிராண்டாக நல்லா கொடுத்துருக்காங்க.
கொஞ்சம் கிராண்டாக இருக்கு.
ம்.
இது பார்டரும் வந்து நம்ம கோல்டு ஜரி
பார்டரும் நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்துடும். இது சாரீ பார்த்தீங்க, ஆமாம், இதுவும் சாரீ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு 6 மீட்டர் வரைக்கும் வரும்.
ஜரியாகவும் இருக்குது, கட்டமாகவும் இருக்குது. எவ்வளோ அது?
அந்த இது வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா 780 ரூபா.
ரெண்டு மீத்து ஒரு சாரி கூட நீங்கள் ஆன்லைன் அனுப்பிடுவீங்க.
ஆமாம், ஒரு சாரீ கூட ஆன்லைனில் அனுப்பிடுவோம்.
சூப்பராக கிஃப்ட் கொடுக்கலாம்.
ஸோ வந்து நிறையா பேர் வந்து, ஆமாம், நிறையா பேர் அதர் மாநிலமாக இருப்பீங்க, மாநிலம் இல்லை. ஸோ அதர் வந்து வெளியூர் ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க அப்படின்னா, சப்போஸ் வர முடியல அப்படின்னா நீங்கள் இதை ஒரு சேலை கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இதுதான் பிக் கோபுரம் சாரி. இது கோபுரம் சாரி, இது கோபுரம் சாரி. பிக் கோபுரம்னா இதோட இன்னும் கோபுரம் பெருசாலாம் இருக்குது நம்மளோட சாரி. ஸோ அதான் சொல்கிறேன், இந்த காட்டன்லேயே ஒரு ஐட்டம் எடுத்துட்டோம்னா அதிலே பல வெரைட்டி இருக்குது, ரகங்கள் நிறையா இருக்கும். இது பாருங்க கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. உடம்பு ஃபுல்லாக அந்த மாதிரி புட்டா வச்சு வந்துடும்.
சூப்பர். கீழே இந்த
ஆமாம், கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயினாக வந்துடும். அது மேலே த்ரெட் ஒர்க் வச்சு சின்னதாக கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் கோபுரம்.
ஆமாம், அதுக்கப்புறம் கோபுரம் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 தான். துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
எல்லாமே இப்போ 600 700 ரேஞ்சில் தான் இருக்கு.
ஆமாம், அவ்வளோ தான். இங்கே வருங்க, இதெல்லாம் 500 தான். இங்கே வருங்க, இது 455 ரூபா, இது 600 ரூபா. ஸோ எல்லா ரேட்லையும் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வயசு பிள்ளைங்க கொஞ்சம் மீடியமான உள்ளவங்களுக்கு தான் இருக்கா சாரி அப்படின்லாம் கிடையாது. வயசானவங்களுக்கும் இருக்குது நம்மள்ட்ட. ஸோ நிறையா பேர் வந்து ஏஜ் பர்சன் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம அப்பத்தா ஆச்சி இவங்களாம் நம்ம கட்டுற மாதிரி, அதுக்கு பேர் தான் ஆச்சி கட்டம். இது ஆச்சி 60, ஆச்சி 40 ரெண்டுமே இருக்குது. ஸோ ஏன் 40 60ன்னு சொல்கிறோம்னா நூலோட நெருக்கம் தான். ஸோ நீங்கள் வந்து இது நம்ம த்ரெட்டு அடிக்கும் போதே 40 நூலில் அடிப்பாங்க, 60 நூல். அதனால தான் இந்த இது அப்படி போட்டுருவோம் 40 60ன்னு. ஸோ இது பாருங்க, சூப்பராக இருப்பாங்க. ஸோ இதுலேயும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இது ஆக்சுவலி முன்னாடி எப்படி சொல்லுவாங்கன்னா கூரை சாரின்னு சொல்லுவாங்க. இது கூரை சாரின்னா அது வேற, ஆனால் இது அது மாதிரி வரும் உங்களுக்கு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டன் சாரியான கலெக்ஷன்ஸ் தான். நிறையா பேர் வந்து பொடி கட்ட விரும்புவாங்க. பொடி கட்டத்தில் பாபி கட்டம்னு சொல்லி இந்த மாதிரி கட்டம் சாரி கொடுத்துருக்கோம். இது பொடி கட்டம், பாபி கட்டம். இப்படி நீங்கள் பேர் சொன்னீங்கனாலே போதும்.
இதுதான் பாபி.
ஆமாம், இப்படி நீங்கள் பேர் சொன்னீங்கனாலே போதும், நம்ம km textile இல் கொடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இது அதே மாதிரி தான் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்திலாம் கிராண்டாலாம் வராது. ஸோ நார்மலாக உங்களுக்கு செல்ஃப் டிசைன் மாதிரி தான் வரும். ஒர்க்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரீலாம் எப்படி செய்கிறாங்கன்னே தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ இதாக சூப்பராக செய்கிறாங்க. இது அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது சாரீ எல்லாமே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரியை பொறுத்த வரைக்கும் கஞ்சி பசை உள்ளது இருக்குது, கஞ்சி இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் எப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் எடுக்கிறீங்களோ அப்படி தந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு கஞ்சி போட்டு தான் வேணும் அப்படின்னா நீங்கள் கஞ்சி போட்ட மாதிரி எடுத்துக்கலாம் சாரி. கஞ்சி இல்லாதது இருக்குது, வாங்க அதையும் நான் உங்களுக்கு அப்படியே எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ கஞ்சி இல்லாதது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 100 கவுண்ட்டுன்னு சொல்லுவோம். 100 நம்பர் நூலில் வரும் உங்களுக்கு. 100 கவுண்ட்லேயே உங்களுக்கு கஞ்சி இல்லாமல் வரும். ஸோ இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது இல்லை. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஞ்சியே இருக்காது, வேக்ஸ் ஐட்டம். இது சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 850 ரூபா ரேஞ்சில் வரும். வித்து ப்ளவுஸோடய வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாமே வந்துடும் இந்த சாரியில். ஸோ இது மட்டும் இல்லாமல் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே உங்களுக்கு கஞ்சி இல்லாத ஐட்டம். நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருப்போம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பாம் சாரி, கல்கி சாரியிலே பாம்பாம் வந்துடும் உங்களுக்கு. இதோட ஸ்பெஷலே இதுதான். ஸோ உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ரேட் வந்து 575 ரூபா தான். ஸோ இந்த மாதிரி சைடில் வந்து உங்களுக்கு இந்த மணி வச்ச மாதிரி வந்துடும் பாம்பாம் சாரி. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது எல்லாமே கஞ்சி பசை போடாதது உங்களுக்கு. கஞ்சி பசை போடாமல் வந்துடும். இந்த இது அதே மாதிரி தான்.
ஏன்னா நான் வீடியோ உங்களுக்கு காமிக்கும் போதே தெரியும், நான் சின்ன கவருக்குள்ளே வச்சுருக்கேன் பாருங்க மடிச்சு. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நிறையா பேர் கேட்பாங்க இந்த மாதிரி போடாமல் இருக்கும்போது அப்போ உடம்போட ஒட்டுமா அப்படின்னு சொல்லி. உடலோட ஒட்டாது இது, நல்லாயிருக்கும் இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னா 500 ரூவா வரும். இது பாந்தினி மாடல் சாரி, 500 ரூவா வரும் இது. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து பப்பாளி, நம்ம கேஎம் டெக்ஸ்டைலையும் சரி இதுலேயும் சரி நம்மகிட்ட ஃபேமஸான ஒன்று இது பப்பாளி காட்டன் சொல்லி 450 ரூபா ரேட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசைனு, இதுலேயே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் டிசைன் வரும். ஸோ ரெண்டு டிசைனான ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கிராண்டாக கட்டணும், எனக்கு கொஞ்சம் ரேஞ்சு கொண்டு வேணும்னா இந்த மாதிரி எம்போஸ் காட்டன் இருக்குது. ஸோ எம்போஸ் காட்டன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 சில்லறை வரும், 920 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஆனால் அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் கட்டணும்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நார்மலாக டீச்சர்ஸ், லெக்சர்ஸ், அப்புறமேட்டுக்கு வயசாக நார்மலாக எல்லாருமே கட்டலாம். ஸோ அந்த மாதிரியான சாரீஸ் தான் இது. ஸோ இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. எம்போஸ் காட்டன்னாலே சொன்னாலே உங்களுக்கு தெரியும், இது எல்லாமே எம்போஸ் காட்டன் தான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து நம்ம ஃபங்க்ஷனு இந்த மாதிரி கல்யாணம் இந்த மாதிரி இதுனா கல்யாணத்துக்கே நாங்கள் வச்சுருக்கோம் கல்யாணி காட்டன். இது கல்யாணி காட்டன் சொல்லி 750 ரூபா, சூப்பராக இருக்கும். மடிப்பே சூப்பராக இருக்கும். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோல்டு புட்டாவோட வந்துடுது. ஸோ கீழே பாருங்கள், பார்டர் இப்படி தான் வரும், கம்பி த்ரெட்டோட கூட வருது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் வந்து முந்தி இது வரும், சைடில் வரும் இது. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ தான் புதுசாக நம்ம கேம் textile வந்து இறங்கியிருக்கு. ஸோ இதோட கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்கு. இது எல்லாமே இப்போ நீங்கள் இப்போ வந்துருக்கு நம்ம கேம் டெக்ஸ்டைலில். இது மட்டும் இல்லை, இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. வீடியோவில் நம்ம எல்லாமே காமிக்க முடியாது, ஓரளவு காமிச்சிருக்கோம். நானே டயர்ட் ஆகிட்டேங்க, ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க காட்டன் சாரியில். ஒரு 40 வெரைட்டிக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம் கேஎம் டெக்ஸ்டைலில். இது எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு உடனே வாங்க. நம்ம KM textile எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavan க்கு அப்படி எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்குது. அதே மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து இவ்வளோ தான் நான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த புது வரவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம காமிப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Tata, bye bye.